narendra modi அரசின் புதிய உதயம் திட்டம் மூலம் கடந்த 4 மாதங்களில் மட்டும் நாடு முழுவதும் 11 லட்சம் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் பதிவு. தமிழகம் 2வது இடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளது. எளிமையாக வர்த்தகம் மேற்கொள்ளுதல் என்கின்ற narendra modi அவர்களின் லட்சியப்படி சிறு குறு நடுத்தர தொழில்களுக்கான மத்திய அமைச்சகம் தொழிற்சாலைகளை பல்வேறு வகைகளாக வகைப்படுத்தி பதிவு செய்கின்ற புதிய நடைமுறையானது சென்ற ஜூலை மாதம் முதல் தேதியிலிருந்து தொடங்கியது. இந்த திட்டத்தின் கீழ் ஆன்லைன் மூலம் பதியப்படும் ஒவ்வொரு நிறுவனத்திற்கும் உதயம் பதிவு என்று அழைக்கப்படும் சான்று வழங்கப்படுகின்றது. இது மத்திய அரசின் கடன் திட்டங்கள் மற்றும் வர்த்தக சலுகை பெறுவதற்கு மிகவும் பயனுள்ளதாகும். இந்த சிறு குறு நடுத்தர தொழில்கள் பதிவு நடைமுறை முழுவதும் ஆன்லைனில் சுய உத்தரவாதத்தின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படும். ஒரு சிறு குறு நடுத்தர தொழிலக தொழிற்சாலையை பதிவு செய்வதற்காக எந்த ஒரு ஆவணத்தையோ அல்லது ஆதாரத்தையோ பதிவேற்றம் செய்ய வேண்டிய தேவை இல்லை என்பதால் இதுவரை பதிவு செய்யாத லட்சக்கணக்கான நிறுவனங்களும் இப்போது பதிவு செய்து வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் பதிவு நடைமுறை அனைத்தும் இலவசம். இது தொடர்பாக எந்தவிதமான கட்டணமும் இல்லை, செலவும் இல்லை என்பதால் வரவேற்பு அதிகமாக உள்ளது. இந்த திட்டம் ஆரம்பித்த 2 மாதங்களில் 3 லட்சம் பேர் இதில் இணைந்தனர். பதிவிற்காக மேலும் லட்சக்கணக்கானோர் முன் வருவதாக கூறப்பட்டது. இந்நிலையில் நாடு முழுவதும் கடந்த ஜூலை மாதம் அக்டோபர் மாதம் வரை 11 லட்சம் சிறு குறு மற்றும் தொழில் நிறுவனங்கள் வரலாறு காணாத பதிவு செய்துள்ளன. இதில் முன்னணி மாநிலங்களில் தமிழகம் 2வது இடம் பிடித்துள்ளது. 9,26,000 பதிவுகள் நிரந்தர கணக்கு எண்ணுடன் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் மொத்த பதிவில் 1,73,000 நிறுவனங்களின் உரிமையாளர்கள் பெண்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் உள்ள மொத்த பதிவில் முறையே மராட்டியம், தமிழகம், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் மற்றும் குஜராத் ஆகிய மாநிலங்கள் முன்னிலையில் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த முறையிலான பதிவுகளை வருகிற மார்ச் மாதம் 31ஆம் தேதி வரை நிரந்தர கணக்கு எண் மற்றும் GST வரி எண் இல்லாமல் மேற்கொள்ளலாம் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்த நடைமுறையானது மிக எளிமையானதாக, சிரமம் இல்லாததாக, தொழில் முனைவோருக்கு உதவுவதாக இருக்கும் என்று அமைச்சகம் நம்பிக்கை தெரிவித்துள்ளது. மேலும் இந்தியாவில் மட்டுமல்லாமல் சர்வதேச அளவிலும் எளிமையாக வர்த்தகம் மேற்கொள்ளுதல் என்பதற்கான ஒரு உதாரணமாக இது விளங்கும் என தொழில் நிபுணர்கள் கூறியுள்ளனர்.